Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெதப்பட்டி டு உடுமலை மெயின் ரோட்டுக்கு அடுத்த சைட்டுங்க. சைட் ஒட்டி பூமிங்க. 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி பார்க்குறோமுங்க. ஃபுல்லாக நாட்டு மரமுங்க. இந்த தோப்பு தேனுங்க. பூரா சுற்றி வர தென்னந்தோப்புங்க, சைட்டுங்க. பக்கத்தில் வருங்க மில்லுங்க. அந்த பெட்ரோல் பங்கு தெரியுது வருங்க, அதே மெயின் ரோடுங்க. மெயின் ரோடுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பர் தென்னை மரமுங்க. அப்படியே நம்ம பூமி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சைட்டு பாருங்க, சைட்டுங்க. ஃபுல்லாக அப்ரூவ்ட் சைட்டுங்க. மஞ்சக்கல் நட்டிக்கிறது போடுறாங்க. பங்கு தெரியுது மெயின் ரோடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. தண்ணி சௌகரியம் அருமையான தண்ணிங்க. இது சைட்டுங்க. சைட்டு ஒட்டிய பூமிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. தோப்பு பாருங்க, ஒரே மாதிரி இருக்குது. ஒரே மட்டமான தோப்புங்க. அளவான வயசுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் நம்மளுக்கு 2 வந்துருமுங்க. ஃப்ரீ சர்வீஸ் பஸ் போகுது பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. கரெக்டாக இது உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. பாருங்க, இது வந்து சப்பு உளுந்துட்டு இருக்குது. எப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 இன்ச் தண்ணி உளுந்துட்டே தான் இருக்குங்க. கிணத்துல எப்போ தண்ணி மொய்யாதுங்க. பாருங்க, இதுக்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் கிணறுங்க, போர்வெல்லு, 2 சர்வீஸு எல்லாமே நம்மளுக்கு தனிப்பட்ட முறையிலைங்க. சைட் ஒட்டிய பூமிங்க, வில்லேஜ் ஒட்டிய பூமிங்க, மெயின் ரோடு பக்கத்துலேயேங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வாங்குறேன்னா இது மாதிரி பூமி வாங்குங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணுங்கள், 9751277783. நன்றி, வணக்கம்.